தீபாவின் தாலிக்கு ஆசைப்படும் ரம்யா கோவிலில் அபிராமியின் பையை திருடிக்கொண்டு சென்றுவிட்டு வீட்டில் வைத்து விடுகிறாள். இதையடுத்து ரம்யாவிற்கு கால் செய்யும் கார்த்திக் கோவிலுக்கு சீக்கிரம் வாங்க என்று கூப்பிட அவளும் வந்துவிடுகிறாள். இதையடுத்து கார்த்திக் ரம்யாவிடம், நீங்க எங்கேயும் போகாமல் அம்மாவுடன் இருங்க, தாலி காணாமல் போனதால் ரொம்ப பயந்து போய் இருக்கிறாங்க, நான் போய் கண்டுபிடித்து கொண்டு வரேன் என்று சொல்ல ரம்யா அதிர்ச்சி அடைகிறாள். அந்த பையில் கார்த்திக் அந்த பேக்கில் தாலி மட்டுமில்ல அம்மாவோட போனும் இருக்கு, போலீஸில் சொல்லி மொபைல் நம்பரை ட்ரேஸ் செய்து கண்டுபிடித்து விடுவேன் என்று சொல்ல ரம்யா பயந்து போய் மீண்டும் வீட்டுக்கு போய் அந்த தாலியை எடுத்து வந்து நைசா கொடுத்து விடுகிறாள். இதையடுத்து இன்று என்ன நடக்கப் போகிறது என்று பார்க்கலாம். இன்றைய எபிசோட்ல அது வீட்டில் கெமாசே இண்டிட்டி அனைவரும் கல்யாணத்திற்கு புடவை தேர்வு செய்து கொண்டிருக்கின்றனர். அப்பொழுது அபிராமி அனைவருக்கும் ஒரு கேம் என்று வந்து உங்களுக்கு பிடிச்சு இருக்கும் கலரை உங்க புருஷன் சரியாக சொல்கிறார்களா என்று பார்க்கலாம் என்று சொல்கிறாள். இதையடுத்து ஐஸ்வர்யா அருணுக்கு வீடியோ கால் செய்து இதில் எனக்கு எந்த கலர் பிடிக்கும் என்று கேட்க அருண் உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கொள், அதெல்லாம் எனக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டு போனை வைக்கிறான். இதையடுத்து தீபா எனக்கு ப்ளூ கலர் தான் பிடிக்கும், கார்த்திக்கும் அதே கலர் தான் சொல்லுவாரு பாருங்க என்று சொல்லி கார்த்திக்கிற்கு வீடியோ கால் செய்கிறாள். மனதிற்குள்ள ப்ளூ கலர்னு சொல்லுங்க என்று தீபா சொல்லிக் கொண்டிருக்க கார்த்திக் வேண்டுமென்றே வேறு ஒரு நிறத்தை சொல்லிவிடுகிறான். இதனால் அங்கு இருந்த அனைவரும் என்ன பல்ப் வாங்குனியா என்று கேட்டு சிரிக்க தீபா ஏமாற்றமடைகிறாள். இதையடுத்து வீட்டிற்கு வரும் கார்த்திக் தீபா வீடியோ காலில் காட்டிய அந்த ப்ளூ கலர் புடவை வாங்கி வந்து கொடுத்து அவளை சர்ப்ரைஸ் செய்து தீபா மீது இருக்கும் காதலை வெளிப்படுத்துகிறான். மறுபக்கம் ரமேஷ் வேண்டும் என்றே ரம்யாவிற்கு காதல் டார்ச்சர் கொடுத்து வருகிறான். வீட்டிற்கு வரும் ரமேஷ் ரம்யாவின் அப்பாவிடம் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்து கடுப்பாகிறாள். இதையடுத்து ரமேஷை தனியாக அழைத்து இங்கே எதுக்கு வந்த, உன்னை பிடிக்கலன்னு தானே சொன்னேன் என்று திட்டுகிறாள். அப்போது உனக்கு பிடிக்கவில்லை என்றாள். என்ன, எனக்கு உன்னை ரொம்ப பிடித்து இருக்கு, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன்னைத்தான் செய்து கொள்வேன் என்று காதல் வசனம் பேசி ரம்யா கடுப்பாக்குகிறான். இதையடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம்.